யாழ்ப்பாணம் ராசாவின் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கணேசலிங்கம் அவர்கள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று Canada டொரண்டோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், சரோஜா தேவி அவர்களின் அன்பு கணவரும், அனுஷன் கஸ்தூரி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற கந்தசாமி, நாகராசா, சின்னராசா, காலம் சென்றவர்களான சுந்தரலிங்கம், ஆனந்தலிங்கம் மற்றும் சாந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.